ஒரு கையில் கபாலம், மறு கையில் மந்திரகலசம்.
ஒரு கையில் கபாலம், மறு கையில் மந்திரக்கலசம்.
திருமகளே, நீதான் பிரம்பும் கலியும் கொண்டு வந்து தந்து குணமுடன் ஆதரிப்பாய்.
நீதான் பிரம்பும் கொண்டு வந்து
ஓம் ஓம் சுவாகா, ஓம் ஓம் சுவாகா. ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக. ஓம் தண்டநாதாய நமக. ஓம் சங்கீதா நமக. ஓம் சமேஸ்வரியே நமக. ஓம் வாராகியே நமக. ஓம் போதரண்யே நமக. ஓம் சிவாலியே நமக. ஓம் வார்த்தாலியே நமக. ஓம் மகாசேனாயே நமக. ஓம் அரிக்கினியே நமக. ஓம் ஆஞ்ஞா சக்கரேஸ்வரியே நமக. ஓம் அதிசய காரிண்ய சித்தி தாயின்யே நமக. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, பிரம்மாண்ட நாயகி.